அனைவருக்கும் வெற்றி வணக்கம். இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு. அந்த ஆயுத பெயர் தான் கல்வி என்றார் நெல்சன் மண்டேலா. அந்த கல்வியில் சிறந்த கண்மணிகளை ஆண்டுதோறும் அங்கீகாரம் செய்யும் அற்புதமான விழாதான் தளபதி கல்வி விருதுகள் விழா. உலகமே தன்னை பார்க்க காத்திருந்தாலும் மாணவர்கள் உங்களை பார்க்க காத்திருப்பவர்தான் உங்கள் வெற்றி தலைவர் தளபதி. அவர் கையால் பரிசு பெற தொலை தூரங்களில் இருந்து வந்திருக்கும் மாணவ செல்வங்களே, பெரும் மதிப்புக்குரிய பெற்றோர்களே, அவர்களே அழைத்து வந்திருக்கும் அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, எப்போதும் மாணவர்களை குறித்தே சிந்தித்து கொண்டிருக்கும் எங்கள் பாசத்துக்குரிய தலைவர் தளபதி அவர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.